அந்த காந்தகம் கப்பல் பார்க்கிறது.
தட்டி விட்டது.
வாடா அம்பி.
அம்மாடி
இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தானா தாளமும் போடுது.
நல்லா குத்துங்க குத்துங்க நல்லா.
ஓடி வா.
ஐயா ஆ
ஏய், வெக்கப்படாதீ. எனக்கு கூட வெக்கமா வருது. எனக்கு கூட வெக்கமா வருது. அப்படி பார்க்காதப்பா, எனக்கு வெக்கமா.
காதல் மன்ன ஜெமினி கணேசன், சரோஜா தேவி, சரோ நியாயமா இது?
நியாயமா? செய்யலாமா? அறிவு கட்டவளே, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், நீ தான் ஆடுறேன்னு பாருன்னு. ஏண்டா, நான் ஆடுற கணவன் மனைவி சந்தோஷமா இருப்போம். உள்ள வரல மணி.
கதவு பாரு.
ஏய், கதவு சாத்தல. அடி பாவி. சரிப்பா, கதவு சாத்தாது இருந்தா தானே.
தாத்தா என்ன வேலை இப்ப?
சரி, தட்டிட்டு வருது.
மூணு தானே தட்டா.
ஏய், பலனு கொடுக்கறா.
நீங்க வேலை செய்யறீங்க எப்படி தெரியும்?
நாங்க வேலையை செய்தோம். ஐயோ, சரோஜவா, தப்பா நினைக்காதடா. அவள் நாட்டியம் ஆடினால் நான் அதை ரசித்துக் கொண்டு
நாட்டியம் ஆடினார்களா?
அதே அதேதான். பாத்தியா, வெக்கம் வெக்கம்.
வெட்கம் இல்லை. இந்த இரும்பு துண்டை அந்த காந்தகம் கப்பல் பார்க்கிறது.
தட்டி விட்டது.
வாடா அம்பி.
அம்மாடி
இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தானா தாளமும் போடுது.
நல்லா குத்துங்க குத்துங்க நல்லா.
அறிவுதா அறிவுதா அறிவு கட்டவள. அவன் குத்துக்கோ குத்துக்க அண்ணாத்திக்கிறா நடிக்காடுங்கிற.
அத்தா
ஏண்டா தெரியாத கேக்குறேன், அவன் எனக்கு மனைவியா இல்ல உனக்கு மனைவியா?
கோபாலு உனக்கு மட்டும்தான் நான் பொண்டாட்டி. போன நாடகத்துல எனக்கு கொடுத்தா பொண்டாட்டி.
போன நாடகத்துல இந்த நாடகத்துல எனக்கு அது பொண்டாட்டிடா இவோ.
எப்படியா கொஞ்சம் கூடு என்ன போன் பண்ணி வர வச்சுன்னா வேலை.
ஐயோ, போன் பண்றியா? போன் பண்றேன்.
அரண்மனையில வேலைகள்லாம் அப்படியே இருக்கு, வாடா என்று அழைத்து சொல்லாம மறந்து.
என்கிட்ட சொல்லலாம் இல்லை, சொல்லலாம் இல்லை, சொல்லலாம் இல்லை.
வயசுக்கு வந்து 3 பசங்க இருக்கிறாங்க. இது நியாயமா இது?
அதான் கேக்குறேன்.
எதை கேக்குறா? அது நான் கெட்ட கெட்ட ஓடியாது, நீ நாம கட்டி கட்டி பிடிக்கிற வயிறு முட்டல
வயிறுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாதுப்பா.
கிடையாது. பத்தியா?
என் மனைவி ஆடினாள்.
ராஜராஜ சோழ
அம்பி அப்படி
அந்த காலத்து இளைஞர்களை சுட்டி எடுத்த பாடல் ஆடல்.
இளைஞர்களை இழுத்தது உங்களை எப்படி இழுத்தது?
அந்த பாடல் தான் முதுமை என்னையும் இழுத்து விட்டது.
வாடா அம்பி அம்பி, நோக்கு அறிவிருக்கோ?
எங்க வரமா? நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே.
அது இல்லடா, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன்,
அடமான போட்டுட்டேன்,
உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
போகிய போட்டுட்டேன்.
என்ன ரெண்டு இல்லாம நீ எதுக்கு வந்த?
உத வாங்கோ, நீ தான் நல்லா வாங்கி
நீ வா அங்க போற.
இப்பதானே கொடுத்தேன், தொடாது பேச வேண்டியதானே.
எப்படியா முண்டை நல்லா வாங்கி நடக்கிற,
அதுல கையில வர தொட்டு வர பார்வை கட்டப்பட.
நல்லா வாங்குறியா
டேய், உனக்கு வெக்கம் வெக்கம் வெக்கமா வருதுடா.
அம்மா
மாமி? வைக்க வைக்கமா வருதா?
ஆமா,
மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு ஊத்து, மாமா துண்ணுட்டு சொரிஞ்சு கிடப்பார்.
வெக்க வெக்கமா வருது நீ சொல்லுவே தானே. அவன் கருவாட்டு குழம்பு ஊத்து அவர் சொட்டி கட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்றான்.
வாழைக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா. அது யாரம்மா?
யாரம்மா அது கேளம்மா.
அது நீ, அது யாரம்மா? அது வேலாயுதம் தானம்.
பால் இருக்கும் பழம் இருக்கும்.
பால் இருக்கி பழம் இருக்கி.
அப்பா பசி இருக்காதா?
மாதிரி மாதிரி.
அப்பா விக்கி,
நான் பெற்ற மகனே லோகிதாசா.
அம்மா சந்திரமதி
ஐயோ மகனே, புத்தாண்ட ஏண்டா போன பூரா ஏண்டா உன்னை கட்டிச்சு?
பூராடா கட்டுது. ஏன்னா வரலாறே மாத்திர பாம்புடாடே பாம்பு கடித்து விட்டது.
பூரானா பாம்பாக்கு. சரி விடு, இப்ப யாருன்னா பூரானா யாரா வாங்க பார்க்க சொல்ல போறாங்க.
பூராண்டா சரியான ஒண்ணு இருக்குது, இவ்வளவு நீட்டு தான் இருக்கும். கொட்டுசியே அவ்வளவு நீட்டு இருக்கும், செத்துரும், செத்துருவேன்.
அவ்வளவு நீட்டா வந்தது.
செத்துருவை விடு.
விகட கவிங்க
என்னுடைய பிள்ளைகள் பிறப்பதற்கு முன்னால்
அவன் ஒரு விளையாட்டு பிள்ளை.
இவனை பிள்ளையாக நினைத்து நாம் வளர்க்கவே தான் நமக்கு மூன்று செல்வங்கள் பிறந்தது. அதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, அடுத்த வீட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளருமா.
ஊரா முட்டி புள்ள
ஆமா,
வளர்க்குறேன்.
அது என்ன காரணம் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
நம்ம வீட்டுக்கு வர மாப்பிள்ளைய நம்ம நல்லா கவனிச்சோமா அந்த வீட்டுக்கு போற பொண்ணு நல்லா இருக்கும்.
உண்மைங்க,
அதான் ஊராம்பள்ளி ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை அங்க நல்லா இருக்கும் குழந்தைங்க. இங்க வரவனுக்கு சோறு போடாத அனுப்பிச்சுன்னா அங்க போய் கும்பிடுவான். அதுக்கு தான் தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னா ஊராம்பள்ளி ஊட்டி வளர்க்கணும்.
உண்மைதான். யாரு உரைக்குதோ இல்லையோ, உள்ள சுப்பையா எனக்கு உரைச்சா பரவாயில்ல.
இருக்கட்டும்.
அவன் ஏன் கண்ணு முழிச்சுக்கிறான்?
100 கிராம் 100 கிராம் எடுக்கிறான் கறி தீபாவளி.
நம்முடைய கதையை விட
100 கிராம் மட்டும், 100 கிராம். எலிக்கு கூட கொஞ்சம் அதிகமாக வைப்பாங்க. எலி.
சரி, அது பார்க்கட்டு விடி.
தளபதியாரை பார்க்க வேண்டும்.
இவ்வளவுதானா?
நேற்று அமைச்சர் எங்கடா? எங்கே?
தளபதியாரை பார்க்க வேண்டாம்.
தளபதியார் வருகிறார்.
ஓடி வாங்க.
வந்து நின்னா பாரு அம்மா, ஒழிப்பு கவுத்து விட்ட சேங்கல் மாதிரி வந்து நிற்கிறான். கடவுளே, தாச்ச குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு எடுத்துங்கடா. யாரோ நம்ம ஊருக்கு யாவலம் விட்டுட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப
வணக்கம் கோபாலு.
என்ன பேசுறங்க?
மன்னர் வரும்படி உத்தரவு.
படியா சந்திக்கிறேன் மன்னரை. மன்னர் மன்னா.
வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
வாழ்க தளபதியாரே, வாழ்க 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 வாழ்க.
என்னை அடுத்த காரணம்
என்னுடைய பிள்ளையை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
இதோ வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
எங்க
வாரா.
அற்புதம்.
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமல கூட்டம்
வாழ்க மகனே.
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆசை என்னும் அன்பில் தானே அமைந்த பூந்தோட்டம்.
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமல கூட்டம் பாசம் அன்பு செய்தோ இந்த தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும்
எதையுமே
காலம் மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, அருள கொடுக்கும் வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டின்
நாடு வீடு உங்களை நம்பி நீங்க தானே தந்தை தாயும்.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டின் மன்னன். எதையும் நீயே தாங்கிடும்
பார்த்துக்க, நான் பார்த்துக்கிறேன்.
மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா, மாறுவில்லை வாழ்த்துங்கள் தந்தையே.
மகனே பாரா, நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று பிரகாரம் வாழ்த்துகிறேன்.
அப்பா,
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க.
அப்பா, நான் கூடிய சீக்கிரத்தில் டேய்,
செத்து விடுவான்.
என்னடா போட்டா சரி.
நன்மைகளை சேர்த்து விடுவார்.
அப்பா,
ஏண்டா
என் மகன் இருந்தால் நன்மைகளை சேர்த்து விடுவார்.
மகனை வரையெடுத்த
வரவழைத்த காரணம்
வர வைத்த காரணம் கல்யாணமே அவளை வர எடுக்கிறான். வர உன் வரை எடுத்துற இரு.
வர வைத்த காரணம்.
என்னப்பா?
மகனே பாரா, என்ன நன்றாக உற்று பாரப்பா.
அப்பா சொல்லுங்கள் தந்தையே.
என்னுடைய உடல் தளர்ந்து விட்டது, எனக்கு வயசாகி விட்டது.
அப்பா உண்மைதான் தந்தையே.
இந்த அரச பொறுப்பை கவனிக்க என்னால் முடியவில்லை அப்பா.
அதனால்
ஒன்று நினைத்தால் ஒன்று ஞாபகம் மறதியாக போய்விடுகிறது. ஆகினாலே எனக்கு பிறகு, தந்தைக்கு பிறகு இந்த தனையன் தானே நாடாள வேண்டும்.
ஆகையினால் உண்மைதான் தந்தையே.
மகனே, கால நேரத்தோடு அரச பொறுப்பை ஏற்று என் நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும்.
அப்பா, அப்பா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? என்னப்பா வார்த்தை உரைத்து விட்டீர். நானும் சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன். நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்துவிட்டு இந்நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
மகனே பாரா, உன்னுடைய விருப்பத்திற்கு மறுவார்த்தை சொல்லவே மாட்டேன்.
அப்பா,
இந்த தந்தை சென்று பல நாட்டு மன்னர்களுடைய ஆட்சியை பார்த்து அதன் பிறகு ஏற்றுக்கொள்ளப்பா.
ஆகட்டும் அப்பா, ஆகட்டும் அப்பா.
நீ செல்லுகின்ற பொழுது நாட்டு மக்களை மன்னர்களை பார்த்துவிட்டு வரும் பொழுது பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கிறாளே தங்கை முத்தழகி, அவளை கையோடு அழைத்து வாப்பா.
வரும் பொழுது தங்கை முத்தழகி. ஆகட்டும்பா, சென்று வரப்பா. அம்மா
சென்று வா, சென்று வா,
மரத்துல பாரு, மரத்துல பாரு,
போயிட்டு வரம்மா, போயிட்டு வரம்மா.
சென்று வா.
ஜாக்கிரதையா போயிட்டு பாரு. ஏய் செல்லம்.
தளபதியாரை வருகின்ற வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு முடிச்சூட்டி விழா. இதோடு அவை கலையெல்லாம் ஜாக்கிரதை, பின்னாடி இல்ல பின்னாடி.